சரிக்கா. ஆமாம், ஓகே, அவ்வளோதான்.
இந்த பவர் கொஞ்சம்
இது பாருங்க, இருக்கு.
சூப்பராக இருக்குது. எங்கேயுமே இந்த மாதிரி சாப்பிட்டதில்ல, அதை விட நல்லா இருக்குங்க.
அதான் அதான் நல்லா இருக்கு.
ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் mettur Senthil. நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர்லேருந்து சரியாக கொளத்தூர் போகக்கூடிய வழியில் மேட்டூர் அணைக்கு மேல்புறம் போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஹோட்டலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். சரியாக சொல்லணும் அப்படின்னா, மேட்டூர் அணை பூங்காவிலிருந்து சரியாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் மேட்டூர் அணைக்கு மேற்புறம் போகக்கூடிய ஒரு அழகான ஒரு இடம். இந்த ஹோட்டலுடைய மேப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அங்கே அமைந்திருக்கக்கூடிய முனியப்பன் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் சாப்பாடு, மீன் குழம்பு, ஒரு பீஸ் மீன், ரசம் எல்லாமே கிடைக்குதுங்க. வெறும் 70 ரூபாய்க்கு நீங்கள் வந்து அழகான ஒரு சுவையான சாப்பாடு சாப்பிடலாம். அந்த ஹோட்டலை பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையிலேருந்து இப்படி நேராக போனீங்க அப்படின்னா மேட்டூர் டேம் மேலே வந்து நீங்கள் போக முடியும். மீன் வந்து பார்த்தீங்கன்னா உசுரோடையே இருக்குங்க. இங்க பாருங்க, இவங்க வந்து உசுரோடையே பிடிச்சி இவங்களே க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து உங்களுக்கு தேவையானதை வந்து ரெடி பண்ணி சமைச்சு சாப்பாடெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து ஃப்ரெஷ் மீன் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பாருங்க, அக்கா வந்து புளி கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு நம்பர் கொடுங்க. இது வந்து எண்ணெய் ஊற்றுறீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு அக்கா வந்து எண்ணெய் ஊற்றிருக்காங்க. கருவேப்பிலை, இது வெந்தயம், கடுகு.
ம். வெந்தயம், கடுகு. ம்.
ஓகே, இப்போ போட போகிறீங்க.
ம்.
வெந்தயமும் கடுகும் போட்டிருக்காங்க.
ம்.
அக்கா, இதில் என்னென்ன கலந்துருக்கீங்க?
சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, சீரகம், பூண்டு,
ஆ சரி சரி. ம்
மிளகு அஞ்சாறு போடுவோம், வெந்தயம் அஞ்சாறு போட்டு வதக்கி அதுலேயே கொட்டிடுவோம்.
ஆ. ம்.
அப்புறம் வந்து மசாலா செலவு அஞ்சாறு போடுவோம்.
ம்.
நல்லா வதக்கி அது தேவையான அளவு பொட்டுக்கடலை கொஞ்சம் வச்சுக்குவோம்.
ம்.
தேங்காய் மட்டும் ரவ்வுண்டு சேர்த்திக்குவோம், ரொம்ப அதிகமாக போட மாட்டோம்.
போட மாட்டீங்க. ஓகே.
அதெல்லாம் போட்டு ஆட்டி புளியை கரைச்சி எல்லாம் ரெண்டும் கலந்து தாளித்து விட்டு நல்லா வேக வச்சு அப்புறமேட்டு மீனை போட்டு இறக்கிடுவோம்.
ம். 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 இது புளி, புளிக்கரைசல்,
ஆமாம், கல்லுப்பு குழம்புக்கு தேவையானது போடுறோம்.
கல்லுப்பு, தேவையான அளவுக்கு கல்லுப்பு.
ஆ,
ஓகேக்கா. பாருங்க மக்களே, தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டாங்க. இப்போ வந்து தாளிச்சு விட்ருக்காங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா தனியாக வரணுமாம்மா, கொதிச்சு வரும்போது எண்ணெய் தனியாக வரணுமா. அந்த அளவுக்கு நல்லா கொதி வந்த பின்னாடி தான் வந்து மீன் போடுவாங்களாம்.
போட்டு இறக்குறோம்.
மீன் போட்டு இறக்குவாங்களாம். மீன் வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டுமா இறக்கிடணும், அவ்வளோதான்.
5 நிமிஷம் தான் போட்டு இறக்கிடணும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, நல்லா கொதிக்குது. இந்த சாந்து வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணுமா.
அந்த நுரை அடங்கி எண்ணெய் வரணும்.
ஓ, நுரை அடங்கி வந்து எண்ணெய் வந்தால் தான் மீன் போடணும். ஓ பாருங்க, நுரை, அந்த நுரையெல்லாம் அடங்கி எண்ணெய் தனியாக அப்படியே மேலாக வருமா. அப்போ தான் அந்த மீன் போட்டால் தான் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குமா. இப்போ பார்த்தீங்கன்னா அக்கா வந்து மீன் போடுறாங்க குழம்புல.
தலையெல்லாம் முன்ன போட்டுக்கணும்.
தலையெல்லாம் முன்ன போட்டுருணுமா? ஓகே. அக்கா வந்து அரிசி போடுறாங்க சாப்பாட்டுக்கு, மத்தியானம் சாப்பாட்டுக்கு. சரிக்கா. சாப்பாடு வந்து அப்படியே கொதிக்குது பாருங்க.
அது எங்கே போய் கீழே இறங்கி எப்படி
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஆகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சோறு ஆயிடுச்சு. அக்கா வந்து வடிக்க போகிறாங்க. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வடிச்சிட்டாங்க. சாப்பாடு அழகாக அப்படியே பல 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 பலன்னு வடிச்சிட்டாங்க.
மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு.
ஆ, இறக்க போகிறீங்க.
நாங்க இப்ப இறக்க போறோம்.
ஓகே அக்கா. பாருங்கள், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சான். இப்போ அக்கா வந்து இறக்க போகிறாங்க. ஓகே அக்கா, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அக்கா வந்து இப்போ இறக்கிட்டாங்க. ரசத்துக்கு தக்காளியும் புளியும் கரைக்கிறீங்க.
ஆமாங்க.
நல்லா கரைக்கிறீங்க, பரவாயில்ல. எத்தனை தக்காளி போட்டுருக்கிறீங்க?
தக்காளி 5 தக்காளிங்க.
5 தக்காளி.
ஆ.
புளி வந்து ஒரு 1/4 கிலோ வருமா?
ஆஹா, ஒரு 150 வருங்க.
150 கிராமு.
ஆமாங்க.
சீரகம்,
ஆ, ஜீரகம், மிளகாய்,
மிளகாய், கருவேப்பிலை தழை, சீரகம், இதில் வந்து பூண்டு.
சீரகம், பூண்டு. ஆ, பூண்டுங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களே, மிளகு, பூண்டு, கருவேப்பிலை தழை, சீரகம், வரமிளகா எல்லாம் போட்டு ஒன்றா போட்டு இடிக்கிறாங்க.
ம். வரமிளகா. ஆ ஆ இடிக்கிறாங்க.
பாருங்க, எண்ணெய் ஊற்றுறாங்க அக்கா வந்து ரசம் தாளிக்கிறதுக்காக. ஊற்றுக்கா.
இது
கடுகு வெந்தயம் போடுறீங்க, போடுங்க.
போடுறோம். ஜீரகம் போட்டு தாளிச்சு விட்றோங்க.
ஓகே. இது வந்து கருவேப்பிலை தழை.
கருவேப்பிலை கருவேப்பிலை.
புளியும் தக்காளியும் கரைச்சது ஊத்துறீங்க.
ம் கரைச்சி வச்சுட்டு அதில் ஊற்றுறோங்க.
ஓகேக்கா, ஊற்றிட்டாங்க.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒரு கொதி வந்துச்சுன்னா ரசம் ரெடிங்க.
ஆமாங்க.
போடுறீங்க.
ஆ உப்பு போடுறோங்க.
ஓகே, உப்பு போடுங்க.
ம் பெருங்காயம் ரசத்துக்கு.
பெருங்காயம், ரசத்துக்கு பெருங்காயம்.
ம்
அக்கா வந்து பெருங்காயம் போட்டிருக்காங்க. இப்போ கொத்தமல்லி தழை.
ம்
மேல் சைடு பிள்ளையார் கோயில் நடக்குது. மேல் சைடு அக்கறையில்
அவ்வளோதான்.
ஆ ஆமாங்க.
இது ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும், இறக்கிடலாம்.
இல்லைங்க, பொங்கி கட்டினா இறக்கிடலாம்.
பொங்கி வந்தாவே போதும்.
பொங்கி வந்தாவே போதுங்க, இறக்கிடலாம்.
லைட்டாக வந்து பொங்கி வந்தாவே போதும், இறக்கிடலாம்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ பொங்கி வந்தால் இறக்கிடலாம்.
கொதியெல்லாம் தேவையே இல்லை.
ஆ
சோறா பொறிக்காச்சு, அதே வெளுத்து போய் கிடக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து கல் மீனுக்காக, கல் மீன் வறுவல் மீனுக்காக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்றாரு பாருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டாண்ணா?
ஆமாம்,
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாரு அண்ணன். நல்லா பெரட்டுறாருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பெரட்டி விட்றாரு.
தலைவர் ஒரு 4 பீஸ் போட்டு தலைவர்.
மிளகா பொடி போடுறாரு.
கல் மீன் வேணுங்களா? சாப்பாடு வேணுங்களா? எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க.
சாப்பாடு இருக்கா?
ஆ ரசம்.
இது என்ன அப்படின்னா இங்கே வறுவல் மசாலா.
வறுவல் மசாலா கொஞ்சம்,
மீன் வறுவல் மசாலா போடுறாருங்க. சக்தியில தான் போடுறாரு, நல்லா குவாலிட்டியாக தான் போடுறாரு. அது வந்து லைட்டாக போட்டிருக்கிறாரு, அவ்வளோதான். போட்டு இப்போ வந்து நல்லா பெரட்டுறாரு.
இந்த பவுடர் கொஞ்சம், chilli powder.
Chilli powder. Okay, chilli powder வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக போடுறாரு.
கொஞ்சம், அது அவ்வளோதான்.
போட்டு இப்போ வந்து
இல்லைண்ணா, சில்லி பவுடர் வர கான்ஃபார்ம் அது வெளியேன்னு இருக்கும்.
அது
அது போட்டால் வவுறு எரிச்சல் வரும். இது வவுறு எரிச்சல் வராது.
இது தயார் பண்ண இடத்துலயும் நாங்கள் வாங்கி
இது சும்மா டேஸ்ட்டுக்கு கொஞ்சம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ போட்டு நல்லா குலுக்குறாரு திரும்பவும்.
இது போட்டால் தான் டேஸ்ட் வரும். அந்த வந்து தண்ணி வேணுமா?
ஆமாம்
திரும்பவும் போட்டு நல்லா குலுக்குறாரு, குலுக்கிட்டாரு. இங்கே பாருங்கள், மீன் பாருங்கள், நல்லா சாந்து வந்து நல்லா இறங்கியிருக்குங்க. அந்த மீன் அந்த மசாலா நல்லா இறங்கியிருக்குங்க பாருங்கள். இதை அப்படியே கொண்டு போய் கல்லில் போட வேண்டியதான். ஏன்னா அவ்வளோ.
ஆமாங்க,
எவ்வளோ நேரம்னா ஊறணும் இது?
இதான் தேவையில்லைங்க. நான் பெற்றது சுத்தமானது.
ஆ, ஓ, பெரட்டுறதும் உடனே போடலாம்.
இப்போ பெட்டினோடனே உடனே போடலாம், உடனே போடலாம்.
ஓகே, பாருங்கள் மக்களே, ஊற கூட தேவையில்லையா, அப்படியே போடலாமா, அவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு சொல்கிறாரு. சரி ஓகேண்ணா, போட்டுடலாம். நல்லா பெரட்டுறாரு அண்ணன். நல்லா பியூர் எண்ணெய் ஊற்றுறாருங்க அங்கே பாருங்க. அதாவது எந்த ஒரு ஏற்கனவே யூஸ் பண்ணாத எண்ணெய், அதுதான் முக்கியம். இதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே அது யூஸ் பண்ணது கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எண்ணெய் தான் போடுறாங்க. ஸோ நீங்கள் வந்து தைரியமாக சாப்பிட்லாம். அருமையாக ரோஸ்ட் பண்ணியிருக்கிறாரு.
நம்மளை கட்டிச்சு பேசுவாங்க. அதுக்கு தான் நாலு பேர் 3 பேர் ஒன்று சேர்த்துருக்காங்க. ஒரு லட்சம் ரூபாய் வட்டி தண்ணி
எந்த ஒரு கெமிக்கலும் அவர் போடல. கண்ணு முன்னாடியே தான் எல்லாமே கலக்கினாரு. இந்த ஜிலேபி பவுடர் கூட போடல, நேச்சுரலாக அப்படியே வந்து செய்கிறாரு.
செஞ்சு போகிறது மட்டும்தான் கொட்டாடு கல்யாணம்.
சாப்பிட்டு பாருங்க எப்படின்னு சொல்லணும்.
அண்ணன் வந்து சாப்பிட்றாரு. பாருங்க,
சூப்பராக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா,
எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்கா? சரிண்ணா. சாப்பாடு கீப்பாடெல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
எல்லாம் நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு எல்லாம்.
ரசம், குழம்பு?
1,60,000 முன்னாடி தண்ணி வந்துட்டு இருக்குது.
சரிண்ணா.
பார்த்துட்டு மீன் சாப்பிடலாம்னு வந்திருக்கோம் நாங்கள்.
சரி ஓகேண்ணா.
மீன் கடை பேர் முனியப்பன் மீன் கடை.
மீன் கடை டேஸ்ட்.
ரெண்டு வகை இருக்குண்ணா.
ஆ
எப்படின்னா பாறை மீன் ஒன்று, ஜிலேபி மீன்.
ஓகே.
அதில் ரெண்டுமே ரொம்ப அருமையாக இருக்குது. எங்கேயுமே இந்த மாதிரி டேஸ்ட்டாக இல்லை.
இல்லை, ஆ ஆ நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
இப்போ எல்லாம் சாப்பிட்டுட்டோம், இன்னும் வரல, அதுக்காக வெயிட்டிங்.
கல்மீன் டேஸ்ட் இங்கே நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. எங்கேயுமே இந்த மாதிரி சாப்பிட்டதில்ல, அதை விட நல்லா இருக்குது.
அதான் அதான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
Okay okay.
இப்போ அந்த வழியாக போனாலுமே இந்த இடத்துல வந்து நாங்கள் சாப்பிட்டு போவோம்.
சாப்பிட்டு தான் போவீங்க. மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கும். மீன் சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே, நல்லா செஞ்சு
யார் வந்தாலும் வந்து ஒரு டைம் வந்து சாப்பிட்டு போக சொல்லுங்கள், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
ம்,
சோறு குழம்பு எல்லாமே நல்லாயிருக்கும்.
எல்லாமே சூப்பராக இருக்குண்ணே. எல்லாமே எந்த ஒரு இதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஏரியாவில் இருக்க கடையோட இந்த கடை நல்லா இருக்குங்க.
ஓகே, நல்லாயிருக்கு.
ம், இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
நம்ம மேட்டூர்லேயே இது கொஞ்சம் நல்லா இருக்கு. சரிங்க. சுட சுட சாப்பாடு போடுறாங்க.
மீன் ரெடி பண்ணிட்டாங்க பெரிய
மீன் பீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. நல்லா வெந்திருக்குங்க மீன். இங்கே பாருங்க, மீன் பீஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஃப்ரெஷ் மீன். நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தான் பீஸ் பண்ணாங்க. உயிர் மீன். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இதை நம்ம அப்படியே இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. நாலு செவுத்துக்குள்ளே உட்காந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஃப்ரீயாக பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஃப்ரீயாக வந்து நாம் வந்து உட்காந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் மேட்டூருக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த ஹோட்டல் வந்து சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு சாப்பாடு பாருங்கள், அவ்வளோ அருமையாக. இந்த சோறு பாருங்கள், சூப்பராக இருக்குது. சில பேர் சாப்பாடு செய்யும்போது நிறையா ஏதாவது ஒன்று சுண்ணாம்பு அந்த மாதிரி இதெல்லாம் போடுவாங்க. எதுக்காகனா அந்த டேஸ்ட்டு, அந்த வெளியேர்னு வெள்ளை வெளியேர்னு சாப்பாடு நல்லா தெரியறதுக்காக போடுவாங்க. ஆனால் இவங்க வந்து எதுவுமே போடலிங்க. அவ்வளோ நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க. சாப்பாடு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் வந்து கொடுத்துருக்காங்க, கல் மீன். இது பாருங்க, இதுவுமே அவ்வளோ நல்லா வெந்திருக்கு கல் மீனில். சூப்பர், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக மேட்டூர் வந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஹோட்டலை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக எக்ஸைட்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த கடையினுடைய மேப் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. கரெக்டாக வாங்க, வந்து சாப்பிட்டு போங்க. என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து கூறி விடைபெறுவது உங்கள் mettur Senthil. வணக்கம் நண்பர்களே.